வணக்கம், இது நம்ம RG Family Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் சம்மருக்கு நல்லா ஜில்லுன்னு டேஸ்டியாக ஒரு sapota milkshake எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
Sapota milkshake எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சப்போட்டா பழத்தில் தோல் சீவிட்டு உள்ளே இருக்க விதையை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். சப்போட்டா பழத்தோட தோல் சீவியாச்சு. இப்போ பீஸ் போட்டுக்கலாம். கட் பண்ணியாச்சு. இப்போ இதை எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த பழத்துலேயே நல்லா இனிப்பு சுவை இருக்கும். ஸோ கொஞ்சமாக வந்து ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். காய்ச்சி ஆற வச்சு ஜில்லுன்னு இருக்க பால் வந்து ஒரு டம்ளர் சேர்த்துக்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துக்கலாம். ஒரு டம்ளரில் ஐஸ் க்யூப் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா அரைச்சி வச்சுருந்த சப்போட்டா பழம் மில்க் ஷேக்கையும் சேர்த்துக்கலாம். அப்படியே இது மேலே முந்திரி பாதாம் அப்படியே பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை அப்படியே குடிச்சு பாருங்கள். இந்த சப்போட்டா மில்க் ஷேக்கோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க.
இந்த சம்மருக்கு ஸோ அந்த டேஸ்டியான sapota milkshake ட்ரை பண்ணி குடிச்சு பாருங்கள். இதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். Thank you for வாட்சிங். வணக்கம், இது நம்ம RG Family Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் சம்மருக்கு நல்லா ஜில்லுன்னு டேஸ்டியாக ஒரு sapota milkshake எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
Sapota milkshake எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சப்போட்டா பழத்தில் தோல் சீவிட்டு உள்ளே இருக்க விதையை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். சப்போட்டா பழத்தோட தோல் சீவியாச்சு. இப்போ பீஸ் போட்டுக்கலாம். கட் பண்ணியாச்சு. இப்போ இதை எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த பழத்துலேயே நல்லா இனிப்பு சுவை இருக்கும். ஸோ கொஞ்சமாக வந்து ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். காய்ச்சி ஆற வச்சு ஜில்லுன்னு இருக்க பால் வந்து ஒரு டம்ளர் சேர்த்துக்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துக்கலாம். ஒரு டம்ளரில் ஐஸ் க்யூப் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா அரைச்சி வச்சுருந்த சப்போட்டா பழம் மில்க் ஷேக்கையும் சேர்த்துக்கலாம். அப்படியே இது மேலே முந்திரி பாதாம் அப்படியே பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை அப்படியே குடிச்சு பாருங்கள். இந்த சப்போட்டா மில்க் ஷேக்கோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க.
இந்த சம்மருக்கு ஸோ அந்த டேஸ்டியான sapota milkshake ட்ரை பண்ணி குடிச்சு பாருங்கள். இதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். Thank you for வாட்சிங்.